அப்போஸ்தலர் இருபத்தெட்டு. அவ்விடத்திலுள்ள சகோதரர்கள் நாங்கள் வருகிற செய்தியைக் கேள்விப்பட்டு, சிலர் அப்பியுபுரம் வரைக்கும் சிலர் மூன்றாம் சத்திரம்வரைக்கும் எங்களுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். அவர்களைப் பவுல் கண்டு தேவனை ஸ்தோத்தரித்து தைரியமடைந்தான். நாங்கள் ரோமாபுரியில் சேர்ந்தபோது நூற்றுக்கு அதிபதி தன் காவலிலிருந்தவர்களைச் சேனாதிபதியினிடத்தில் ஒப்புக்கொடுத்தான். அப்பொழுது பவுல் தன்னைக் காத்திருக்கிற சேவகனுடனே தனித்துக் குடியிருக்கும்படி உத்தரவு பெற்றுக்கொண்டான். மூன்று நாளைக்குப் பின்பு பவுல் யூதரில் பிரதானமானவர்களை வரவழைத்தான். அவர்கள் கூடிவந்திருந்தபோது அவன் அவர்களை நோக்கி, சகோதரரே, நம்முடைய ஜனங்களுக்கும் நம்முடைய முன்னோர்களின் முறைமைகளுக்கும் விரோதமானதொன்றையும் நான் செய்யாமலிருந்தும் கட்டப்பட்டவனாக எருசலேமிலிருந்து ரோமர் கைகளில் ஒப்புக்கொடுக்கப்பட்டேன். அவர்கள் என்னை நியாயம் விசாரித்தபோது மரணத்துக்கேதுவான குற்றம் ஒன்றும் என்னிடத்தில் காணாதபடியினால் என்னை விடுதலையாக்க மனதாயிருந்தார்கள். யூதர்கள் அதற்கு எதிர்பேசினபோது நான் இராயனுக்கு அபயமிட வேண்டியதாயிருந்தது. ஆயினும் என் ஜனத்தார்மேல் யாதொரு குற்றஞ்சாட்ட வேண்டுமென்று நான் அப்படிச் செய்யவில்லை. இந்தக் காரியத்தினிமித்தமே உங்களைக் காணவும் உங்களுடனே பேசவும் உங்களை அழைப்பித்தேன். இஸ்ரவேலுடைய நம்பிக்கைக்காகவே இந்தச் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறேன் என்றான். அதற்கு அவர்கள், உன்னைக்குறித்து யூதேயாவிலிருந்து எங்களுக்குக் காகிதம் வரவுமில்லை, வந்த சகோதரரில் ஒருவனும் உன்பேரில் ஒரு பொல்லாங்கை அறிவித்ததுமில்லை, அதைப்பற்றிப் பேசினதுமில்லை. எங்களுக்கும் எங்கும் இந்த மதபேதத்துக்கு விரோதமாய்ப் பேசுகிறதாக நாங்கள் அறியாதிருக்கிறபடியால் இதைக்குறித்து உன்னுடைய அபிப்பிராயம் என்னவென்று கேட்டறிய விரும்புகிறோம் என்றார்கள். அதற்காக அவர்கள் ஒரு நாளைக் குறித்து அநேகம்பேர் அவன் தங்கியிருந்த வீட்டிற்கு அவனிடத்தில் வந்தார்கள். அவன் காலமே தொடங்கி சாயங்காலமட்டும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் இருந்து இயேசுக்கடுத்த விசேஷங்களை அவர்களுக்குப் போதித்து தேவனுடைய ராஜ்யத்தைக்குறித்துச் சாட்சிகொடுத்து விஸ்தரித்துப் பேசினான். அவன் சொன்னவைகளைச் சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாதிருந்தார்கள். இப்படி அவர்கள் ஒருவரோடொருவர் ஓய்வு ஒவ்வாமல் இருந்து புறப்பட்டு போகையில் பவுல் அவர்களுக்கு சொன்ன வாக்கியமாவது, நீங்கள் காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் பாராதிருப்பீர்கள். இவர்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து குணப்பட்டாலும் நான் இவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படிக்கு இந்த ஜனத்தின் இருதயம் கொழுத்திருக்கிறது. காதுகளினால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்று இந்த ஜனத்தின் இடத்தில் போய் சொல்லு என்பதை பரிசுத்த ஆவி ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு நம்முடைய பிதாக்களுடனே நன்றாய் சொல்லியிருக்கிறார். ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதென்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிவி தெரிந்திருக்க கடவது என்றான். இப்படி அவன் சென் சொன்ன பின்பு யூதர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் தர்க்கம் பண்ணி கொண்டு போய்விட்டார்கள். பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்து கொண்டிருந்தான். செபம். கிருபையாய் நேசிக்கிறதான் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியாக கர்த்தாவே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவர். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல உம் பிள்ளைகளை நீர் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் செபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய பிரயாணங்களிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதிகளோடு பலவீனங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அற்புத சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் செபிக்கிறோம். கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தாவே நீர் விடுதலை தாரும். பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளை கர்த்தாவே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாய் நீர் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவிலே வளர கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும், விசேஷித்த ஞானத்தை தாரும். வீண் பயங்களுக்கும் மன கலக்கங்கள், மன அழுத்தங்கள், பாரங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். செபிக்க விடாதபடி தடையாய் இருக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள், உம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, தடுமாற்றங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். ஆண்டவரே, சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தாவே நீர் பலப்படுத்தும். தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தாவே நீர் விடுதலையாக்கும். ஆண்டவரே, ஒரு ஆத்துமாகிலும் வெறுமையாய் போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. உம்மை அறிகிற அறிவிலே கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். ஆண்டவரே, அப்பா, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின் படியாக நீர் ஒவ்வொருவருக்கும் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் நீர் வழி நடத்தும் ஆண்டவரே. அப்பா, வீண் பயங்களுக்கும் மன கலக்கங்களுக்கும் மன அழுத்தங்களுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். வீண் செலவுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. நீர் அற்புதத்தின் தேவன். ஒவ்வொருவரையும் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழி நடத்தும்.
தேவைகள் யாவையும் கர்த்தரே பொறுப்பெடுத்து வழி நடத்தி ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் மூலம் செபங்கேளும் பிதாவே, ஆமேன்.